Kamakoti Nivasini Kamakshi தாயே காமகோடி விவாசினி காமாட்சி தாயே. காஞ்சியிலே ஆட்சி செய்யும் காமாட்சியின் கையில் மிஞ்சிடும் அழகுடனே கொஞ்சும் கிளிபாரே. காஞ்சியிலே ஆட்சி செய்யும் காமாட்சியின் கையில் மிஞ்சிடும் அழகுடனே கொஞ்சும் கிளிபாரீர். சஞ்சலங் சலஞ் சென்றன்னை தண்டை ஒலி கேட்டு மன சஞ்சலங்கள் எல்லாமே பறந்து விடும் பாரீர். சஞ்சலங் சலஞ் சென்றன்னை தண்டை ஒலி கேட்டு மனச்சஞ்சலங்கள் எல்லாமே பறந்து விடும் பாரீர். கரும்பும் வில்லும் ஏந்தி இங்கு கொலுவிருக்கும் தெய்வம் காமகோடி பீடம் வாழும் அற்புதமாம் தெய்வம். கரும்பும் வில்லும் ஏந்தி இங்கு கொலுவிருக்கும் தெய்வம் காமகோடி பீடம் வாழும் அற்புதமாம் தெய்வம். விரும்புகின்ற வரமளிக்கும் அருமையான தெய்வம் நம்புகின்ற பக்தர்களை தாங்குகின்ற தெய்வம். விரும்புகின்ற வரமளிக்கும் அருமையான தெய்வம் நம்புகின்ற பக்தர்களை தாங்குகின்ற தெய்வம். காஞ்சியிலே இருந்தாலும் மீனாட்சியும் இவளே காஞ்சியிலே உறைந்தாலும் விஷாலாட்சியும் இவளே நெஞ்சினிலே தித்திக்கும் கற்கண்டும் இவளே நேற்று இன்று நாளை என்று காலநிலை இவளே. காஞ்சியிலே இருந்தாலும் மீனாட்சியும் இவளே காஞ்சியிலே உறைந்தாலும் விஷாலாட்சியும் இவளே நெஞ்சினிலே தித்திக்கும் கற்கண்டும் இவளே நேற்று இன்று நாளை என்று காலநிலை இவளே நேற்று இன்று நாளை என்று காலநிலை இவளே. Kayyinile Veeneyenthum Shyamalayum Niye மெய்யுருகி நின்ற என்னை அணைப்பவளும் நீயே.
Kayyinile Veeneyenthum Shyamalayum Niye, Meyurukki Nintre Ennai Anaipavalum Niye. Thaayinum Mika Parinthu Amudhalipai Niye, Sheyena Kakkum Annapoorniye Niye. Thaayinum Mika Parinthu Amudhalipai Niye, Sheyena Kakkum Annapoorniye Niye. ஆதி காமாட்சியாகி தவம் புரியும் தாயே, ஆதிசங்கரர்க்கு அன்று காட்சியும் தந்தாயே. ஆதி காமாட்சியாகி தவம் புரியும் தாயே, ஆதிசங்கரர்க்கு அன்று காட்சியும் தந்தாயே. ஆதிசிவன் பாதி உரை சிவசக்தி தாயே, ஜோதிஸ்வரூபமாய் என்னுள்ளொளிர்வாயே. ஆதிசிவன் பாதி உரை சிவசக்தி தாயே, ஜோதிஸ்வரூபமாய் என்னுள்ளொளிர்வாயே. ஜோதிஸ்வரூபமாய் என்னுள்ளொளிர்வாயே. காமாட்சி தாயே என்னுள் ஒளிர்வாயே. காமாட்சி தாயே என்னுள் நிறைவாயே.